ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம் and welcome to my channel Sree Life and Vlogs. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் என்னென்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு சாமி வைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கோலம் போட்டாச்சுங்க. அரிசி மாவில் கோலம் போட்டதுக்கப்புறமேட்டு பின்னாடி மனை வச்சுருக்கோம். அந்த மனையை டெக்கரேட் பண்ணுறதுக்காக ஒரு கிளாத் எடுத்துக்கிட்டேன். எப்போவுமே விநாயகர் சதுர்த்திக்கு நான் பேக்ரவுண்டு ஒன்று ஒன்று புதுசு புதுசாக செஞ்சு வைப்பேங்க. பட் இந்த டைம் எனக்கு டைம் இல்லை செய்கிறதுக்கு. அதனால் லாஸ்ட் இயர் செஞ்சது அதெல்லாமே இருக்குது. ஸோ அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் ஏதாவது டெக்கோர் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால நான் என்ன பண்ணுறேன்னா, லாஸ்ட் இயர் செஞ்சதையெல்லாம் ஃபஸ்ட்டு நான் எடுத்து காட்டுறேன் உங்ககிட்ட. அதுக்கு முன்னாடி நான் இந்த மனையை வந்து ரெட் கலர் ஒரு புது கிளாத்துங்க அது. ஸோ புதுசாக இருக்க கிளாத்தை தான் சாமிக்கு போடணுன்றதுனால புதுசாக இருக்கிறத எடுத்து போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாமிக்கு தேவையானது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். லாஸ்ட் இயர் அதுக்கு முன்னாடி செஞ்சது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இப்போ அதுலேருந்து எது எது வேணுமோ செலக்டிவாக அது மட்டும் எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே சாமி உட்கார்றதுக்கு அது மனை ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கும், ரெண்டு ஸ்டெப்பு. ப்ளஸ் பின்னாடி ஸ்வஸ்திக் போட்ட ஒரு பேக்ரவுண்ட் ரெடி பண்ணியிருந்தேன் last year gold and green கலரில். அப்புறம் ரெண்டு சைட்லேயும் இந்த குஷன் மாதிரி வைப்பாங்க இல்லையா, ஸோ அதுவும் செஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக பக்கத்துலலாம் போய் டிஃப்ரெண்ட்டான இலைங்களெல்லாம் பறிச்சுட்டு வந்திருந்தேன். ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி இலை, அதுக்கப்புறம் இது என்ன இலைன்னு தெரியல, பட் ஹார்ட் ஷேப்பில் இருந்தது. சரி எதுக்கும் தேவைப்படும்ன்ட்டு எடுத்துகிட்டு வந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெத்தலை, இது வந்து எங்கள் செடியிலேயே வந்த வெத்தலை குட்டி குட்டியாக. ஸோ அந்த வெத்தலை, அதுக்கப்புறமேட்டு சங்குப்பூ இலை இருக்கும் இல்லையா குட்டி குட்டியாக, மல்லிப்பூவோட இலை, அப்புறம் சங்குப்பூ இலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்தி மல்லி ஈவினிங் டைமில் மட்டும் வரும் அந்த பூ. ஸோ அந்த அந்தி மல்லி செடியோட இலை, அதுக்கப்புறமேட்டு அரச மரத்து இலை, அதுக்கப்புறம் பூவில் பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ, ரோஸு, அப்புறம் அரளி, இது எல்லாமே ரெடியாக வச்சுருந்தோம். ஃபர்ஸ்ட் இந்த பேக்ட்ராப் பார்த்திங்கன்னா குட்டியாக நான் செஞ்சுருந்தேன் இல்லையா, ஸோ அதை இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வெத்தலை இருக்கு இல்லையா, ஸோ வெத்தலையை நான் வந்து இப்படி ஃபுல்லாகவே வச்சுட்டேன். செமி சர்க்கிள் மாதிரி அந்த சைஸ்க்கு கொண்டு வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமேட்டு செம்பருத்தியை வந்து ஃபுல்லாகவே வைக்கலான்னு பார்த்தேன். அப்படி வச்சு பார்த்தா வெத்தலை தெரியவே இல்லை. அதனால செம்பருத்தியோட பெட்டல்ஸ் மட்டும் எடுத்து இப்படி சென்டரில் அங்கங்கே வச்சு விட்டுட்டேன். பார்த்தா சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமேட்டு டைம் ஆச்சுன்னு அபிஷேகம் சாமிக்கு பண்ணி பூஜையை ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக சாமிக்கு என்னென்ன செஞ்சுருந்தோன்னா பிடி கொழுக்கட்டை, அப்புறம் டிஃப்ரெண்ட் சைஸில் இருக்கக்கூடிய கொழுக்கட்டை, பொங்கல், அப்புறம் சுண்டல், அப்புறம் தக்காளி சாதம், அப்புறம் பழ வகைகள், தேங்காய், பிள்ளையாருக்கு பிடிச்ச அஞ்சு வகையான இலை. அதுக்கப்புறமேட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். கொழுக்கட்டை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எப்படி செஞ்சோம் அப்படின்றத நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ அதையும் போய் பாருங்கள். இது தாங்க இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தியோட என்னோட டெக்கரேஷன் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.